காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோவிலில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்கினர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோவிலில் கார்த்திகை முதல் நாளான இன்று ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து விரதம் தொடங்கினர். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் நாள் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் பிரசித்தி பெற்ற கோவில்களில் சென்று மாலை அணிந்து நாற்பத்தி இரண்டு நாட்கள் விரதம் தொடங்குவது வழக்கம். இதையடுத்து சபரிமலை ஐயப்பனின் மூலஸ்தலமாக கருதும் காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோயிலில் திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமின்றி virudhunagar, thoothukudi, madurai, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த ஐயப்ப பக்தர்கள் துளசிமணி மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். முன்னதாக தாமிரவருணி நதியில் புனித நீராடிய பக்தர்கள் புதிய கருப்புடை அணிந்து வந்தனர். அவர்களுக்கு கோவில் குருக்கள் மற்றும் குருசாமிகள் துளசி மணி மாலை அணிவித்தனர். ஐயப்ப பக்தர்கள் சாமியே சரணம் ஐயப்பா முழக்கம் எழுப்பியபடி மாலை அணிந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு காலை மற்றும் மாலை நீராடி பஜனை செய்து விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வர். ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவதை முன்னிட்டு பாபநாசம் சிவன் கோயில், அகஸ்தியர் கோயில், சொரிமுத்து ஐயனார் கோயில், அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, கடையம் உள்ளிட்ட பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பாபநாசம், அம்பாசமுத்திரம், தாமிரவருணி ஆற்று படித்துறைகளிலும் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் புனித நீராடி மாலை அணிந்து கொண்டனர்.